மகாராஷ்டிராவில் உள்ள எல்லோரா குகைகள் இந்தியாவின் பண்டைய கட்டிடக்கலையின் அற்புதமான எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது. சஹ்யாத்ரி மலைகளில் பொதுவாக 34 குகைகள் அமைந்திருக்கின்றன. 5 முதல் 10ஆம் நூற்றாண்டு வரையிலான காலத்தை சேர்ந்தவையாக காணப்படுகின்றது. புத்த குகைகளை எடுத்துக்கொண்டால் முதலில் செதுக்கப்பட்டவை புத்தரின் பிரார்த்தனை கூடங்கள் மற்றும் துறவற மண்டபங்களாக காணப்படுகின்றது. இந்து குகைகள் சிவன், விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட குகைகளாக காணப்படுகின்றது. ஜைன் குகைகளை எடுத்துக்கொண்டால் ஜைன் தீர்த்தங்கரர்களின் அமைதியான சிற்பங்கள் அங்கே காணப்படுகின்றது. கைலாச கோயில் குகை 16 ஒரே ஒரு பாறையில் முழுமையாக செதுக்கப்பட்ட கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது உலகின் ராக்கெட் கட்டிடக்கலையின் அதிஉயர் சான்றாக திகழ்கின்றது. குகைகள் புராண கதைகள், தெய்வீக உருவங்கள், யானைகள் மற்றும் வாழ்க்கை சித்திரங்கள் ஆகியவற்றுடன் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இவை பண்டைய இந்தியாவின் மத சகிப்புத்தன்மை மற்றும் கலாச்சார பரிமாணத்தை காட்டுகின்றது. இந்திய தொல்லியல் துறை குகைகளை பாதுகாத்து நிர்வகிக்கின்றது. இது உலகம் முழுவதும் வரலாற்று ஆர்வலர்களை ஈர்க்கும் முக்கிய சுற்றுலா தலமாக உள்ளது.